இப்போ மாம்பழ சாம்பாருக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டா தான் நல்லாயிருக்கும் எண்ணெய் மாம்பழ சாம்பாருக்கு. இப்போ கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இப்போ கடுகு வெடிச்சிட்ருக்கு. வெந்தயம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வெந்தயம். இதோட சோம்பு அரை ஸ்பூனு, உளுந்து அரை ஸ்பூன், அவ்வளோதாங்க. வெந்தயம் கொஞ்சம் தான், சோம்பு அரை ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன், வெந்தயம் கம்மி. இதில் கொஞ்சம் பெருங்காயம், நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுப்பேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ பெருங்காயம் நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் தான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ தக்காளி ஒரு பெரிய தக்காளி, 2 தக்காளிங்க, நல்லா பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, நான் கடைசியிலையும் போடுவேன் கருவேப்பிலை. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வேணால் கொஞ்சம் ஜாஸ்தியாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும் மிளகாத்தூள். காரம் வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். மல்லி ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. மிளகாத்தூளும் வந்து உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் அரை ஸ்பூன் போட வேணாம், அதுவும் ஒரு ஸ்பூனே போட்டுக்கலாம். லெவலாகவே ரெண்டும் போட்டுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லா இருக்கும். நான் இப்போ ஒரு ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா முதல்ல அரை ஸ்பூன் போட்டு அப்புறம் சொல்லிவிட்டு உங்ககிட்ட சொல்லிவிட்டு அரை ஸ்பூன் போட்டேன். வேண்டாம் ரொம்ப காரம்னா அரை ஸ்பூன். மாம்பழம் வந்து இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி மாம்பழங்க வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டோம். அதை பண்ணணும்னா மில்க் ஷேக் தான் நம்ம அடிக்கணும். மில்க் ஷேக் அடித்தா வெயிட் போடுன்ற ஒரு பயமும் இருக்கும் நம்மளுக்கு, சர்க்கரை போட்டு மில்க் ஷேக் அடித்தா. அதனால் வந்து இந்த மாம்பழம் சாம்பாராக அதை வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வேஸ்ட் பண்ணாமல் அந்த மாம்பழம் சாம்பாராக வச்சிடலாம். சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும் அதுக்கு. அதே மாதிரி வந்து பருப்பு வந்து நான் இப்போ போட்ட அளவுக்கு வந்து 100 கிராம் பருப்பு தாங்க வேக வச்சு கொலைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு முன்னாடி இருந்ததுக்கும் இப்பயும் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு தக்காளி எந்த அளவுக்கு குழஞ்சி போயிருக்கு பாருங்கள். இது குழஞ்சோடனே இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ்க்கு மேலேயே ஊற்றலாம், ஏன்னா 1.5 கிளாஸ் ஊற்றலாம். நான் ஒரு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இதுக்கு கொதி வரதுக்கு முன்னாடி இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். தக்காளி வதக்கும் போதே நீங்கள் உப்பு சேர்த்துடலாம். நான் மறந்துட்டேங்க கொஞ்சம், அதனால் இப்போ உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் போட்டு இப்போ கொதி வர விட்டுடலாம். பாருங்கள், புளிப்பும் இனிப்பும் கலந்த மாங்காய் பார்த்தாவே தெரியும், கொஞ்சம் வெள்ளையாகவும் கொஞ்சம் எள்ளுவாகவும் இருக்கும். கலந்த மாங்காய் தான் நான் போடுறேன். அப்படி வேண்டாம் எனக்கு இனிப்பு தான் வேணும்னா ஆரஞ்சு கலரில், சாரி மாம்பழங்க ஆரஞ்சு கலர் மாம்பழம் இருக்குல்ல, நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த மாம்பழம் போட்டிங்கனாலும் உங்களுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்.
இனிப்பு பிடிக்கிறவங்களுக்கு ஓகேங்க, கொஞ்சம் இனிப்பு நல்லா இருக்க மாம்பழம் கூட போட்டுக்கலாம். இனிப்பு பிடிக்கும் எங்களுக்கு அப்படின்னா நல்லா சாம்பார் வந்து ஒரு நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். இது ஒரு கொதி இதில் வரணும். ஏன்னா வந்து இந்த காரம் வந்து இந்த மாம்பழத்தில் கொஞ்சம் ஊறணும். அதனால் ஒரு கொதி விட்டுடலாம். கொதி வருது. இப்போ பருப்பு, வேக வச்ச பருப்பு. இது என்ன வந்து நான் மஞ்சத்தூள் முன்னாடியே கொஞ்சம் இப்போ போட்டேங்க, நான் சொல்லாமல் போட்டேன். அது மஞ்சத்தூள் வந்து எப்போவுமே நம்ம சாம்பாருக்கு சேர்க்குறது. அது வந்து சேர்த்திங்கன்னா இன்னும் இது கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த சாம்பார். ஏன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் சேரும்போது நல்ல கலர் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த பருப்பு ஊற்றின பிறகு கொஞ்சோண்டு புளி, உங்களுக்கு புளி வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லை அந்த புளிப்பே இது ஒரு கொதி நல்லா வரட்டுங்க. பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் இது தூவி இறக்கிடலாம். இதுவே வந்து சில மாம்பழம் சப்புன்னு இருக்குங்க, புளிப்பும் இருக்காது இனிப்பும் இருக்காது, அப்படி சப்புன்னு இருக்கும் மாம்பழம். அதையும் நீங்கள் சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அதை யூஸ் பண்ணும்போது மட்டும் ஒரு ஸ்பூன் நல்லா நல்லா ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டு விட்டிங்கன்னா அந்த மாம்பழத்துலேயும் இனிப்பு வந்துடும், சாம்பார் ருசி ஆயிரும் உங்களுக்கு.